அடே கீஞ்சி போன வாயா, நீ சொல்றத பார்த்தா நான் உன்னை வச்சு படம் எடுத்தா பெரிய லெவல்ல போயிடும் போல. இது நல்ல ஏசம் தாண்டா கொடுத்த. டேய், நீ வாலிபத்துல நிறைய யோசிச்சிருக்க, ஆனா செயல்படுத்தலடா. எனக்கு இப்ப செயல்படுத்துறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தா பாரு. டேய், உன் வாழ்க்கை வரலாறு அப்படியே எனக்கு சொல்றா, நான் அப்படியே உன்னை உன்னை வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரியா எடுத்துறேன்டா. இது மூலியமா மக்கள் ஒரு மக்களுக்கும் ஒரு மெசேஜ் கொடுத்த மாதிரி இருக்கும், உன்னுடைய வாழ்க்கை வரலாறை மற்றவங்களுக்கு சொன்ன மாதிரி இருக்கும்டா. பிக்கிஞ்சி போன வாயா.
சேகரண்ணா, என் வாழ்க்கைய வந்து ஒரேடியா எடுத்தனா யாரும் பார்க்க மாட்டாங்க. நீங்க என்ன பண்றேன்னா ஒரு அரை அரை மணி நேரமா ஒரு பதிவா போடுனேன். போட்டேன்னா மக்கள் உட்கார்ந்து என்னை பத்தி எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில நல்லது கெட்டது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில அது ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு போவாங்கண்ணே. நீங்க ஒரு ஒரு அரை அரை எபிசோடா போடுங்கண்ணே, பார்ட் ஒன் பார்ட் டூன்னு போடுங்கண்ணே, உங்களுக்கு பெரிய லெவல்ல ஹிட் ஆகுண்ணே. இது பெரிய நல்ல மெசேஜ் கொடுத்த மாதிரி இருக்கும். என்ன மாதிரி ஒரு நாதாரி நாய்ங்கெல்லாம் நாடு ரோட்ல சுத்துறானுங்கல்ல, அந்த நாதாரி நாய்ங்களுக்கும் இது ஒரு பாடமா அருமையும். அதே மாதிரி இந்த வாலிபத்துல இன்னைக்கு நிறைய நிறைய புறம்போக்குங்க புறம்போக்கு இடத்துல நிறைய சுத்திட்டு திரியுதுங்க பாருங்க, அதுங்களுக்கு இது ஒரு பாடமா அமையுங்க. நீங்க இதை போடுங்கண்ணே, நீங்க பெரிய லெவல்ல வருவீங்க. அதே போலண்ணா என்னுடைய என்னன்னா என்னுடைய வாலிபத்துல இருந்து இந்த வயோதிகத்து வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு வந்து பகுதி பகுதியா சொல்றேன்னே, அதை போடுங்கண்ணே.